Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை சனிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு விளக்கு வழிபாடு பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நம்முடைய பெயர், புகழ், அந்தஸ்தை கூட சில நேரங்களில் ஏதாவது ஒரு இடத்துல ஏமாந்து அடமானம் வச்சிருப்போம். இது போல் நீங்கள் எந்த விஷயத்தை இழந்திருந்தாலும் சரி, இழந்ததை திரும்பவும் மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விளக்கு வழிபாடு பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த விளக்கை சனிக்கிழமை மாலை ஏற்றும் போது அபரிவிதமான பலன் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இருந்ததை, அதாவது நீங்கள் என்னெல்லாம் வச்சுருந்தீங்களோ அதை எல்லாம் எதையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே திருப்பி மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இழந்ததை மீட்டு தரும் அதிசக்தி வாய்ந்த இந்த விளக்கை எப்படி ஏத்துறது, எப்படி வழிபாட்டை செய்யறது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க கையை மீறி விதியின் வசத்தால ஏமாந்து நீங்க சம்பாதிச்ச சொத்து, செல்வம், பணம், பெயர், புகழ் எல்லாத்தையும் இழந்துட்டீங்களா? இழந்த எல்லாத்தையுமே மீட்டு தருவதற்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். விதியின் பயனால பணத்தை கொடுத்து ஏமாந்திருப்போம், நகையை கொடுத்து ஏமாந்திருப்போம், சொத்து ஏமாந்திருப்போம். இப்படி இந்த இவ்வளவு ஏமாற்றம் நமக்கு நிறைய ஏமாற்றம் இருந்திருக்கும். சரி, அது எல்லாத்தையும் நம்ம எப்படி சரி பண்ணலாம், எப்படி அதை மீட்டெடுக்கலாம் அப்படின்றத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேலாக சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா இருள் சூழும் நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையிலேயே இந்த விளக்கை ஏத்தி வைங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில 2 சிட்டிகை வசம்பு பொடி, ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ ஒரு 2, அப்புறமா மஞ்சள் பொடி 2 சிட்டிகை போட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இவ்வளவே தான், ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க இது. இப்போ இந்த வசம்பு பொடி, ஆவாரம் பூ காஞ்சதாக இல்லாட்டியும் பரவாயில்ல, அதாவது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2 பொருட்களையும் வாங்கி அந்த விளக்குக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் பொடி நம்ம வீட்டிலையே இருக்கும். இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து நீங்கள் எந்த விஷயத்தை இழந்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
ஒரு கோரிக்கையாக இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றுங்க. ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, அந்த ஒரு கோரிக்கையை வச்சு ஏற்றுங்க. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இதே போல் தீபமேற்றி ஒரே ஒரு அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடனாக கொடுத்த பணம் நீண்ட நாட்களாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கல, அந்த பணம் திரும்ப வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நியாயமாக உண்மையாக அந்த பிரார்த்தனையை நாம் வைக்கணும். விளக்கு வந்து 1 மணி நேரம் போல வீட்டில் எரிஞ்சா கூட போதுமானது. உங்களுடைய சங்கல்பத்தை நீங்கள் கடவுள்கிட்ட 10 நிமிடம் இல்லை 20 நிமிடம் எவ்வளவு நேரம் வேணும்னாலும் நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் நம்பிக்கை உண்மையாக இருக்கணும். இந்த விளக்குக்கு முன்னாடி உங்கள் கஷ்டத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கஷ்டம் உடனடியாக விலகி போகும். உங்கள் பிரச்சனைக்கு உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தங்க. உங்கள் கையை விட்டு சென்ற பணம் உடனடியாக உங்கள் கைக்கு மீண்டும் வரப்போகிறது அப்படின்ற முழு நம்பிக்கையோட இந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் வைக்கும் வேண்டுதல் உடனடியாக பலிக்கும். அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3 வாரம் சனிக்கிழமை, அதிகபட்சம் 5 வாரம் சனிக்கிழமை இந்த விளக்கை ஏற்றி பாருங்க. நிச்சயமா எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையும் பக்தியோட இதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா கை மேல பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு பெரிய செலவுள்ள ஒரு பரிகாரம் இல்லைங்க. நம்ம கஷ்டத்துக்காக நாம் எங்கெங்கேயோ போய் எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளவோ பரிகாரங்கள் செய்கிறோம். யாரோ ஒருத்தவங்க கிட்ட போய் நம்ம காசு கொடுத்து அவங்கள செய்ய சொல்லி நம்ம உட்கார்றோம். ஆனால் இது நம்மளே ஆத்மார்த்தமாக கடவுள்கிட்ட வேண்டிட்டு நம்ம கையால் ஒரு விளக்கு போட்டு அந்த பரிகாரத்தை செய்யும்போது அதுக்கு பலன் வந்து ரொம்ப அதிகங்க. அதனால நீங்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லுவீங்க. யாரெல்லாம் இந்த பதிவு பார்த்துட்டு செஞ்சீங்களோ, பயன் பெற்றீங்களோ அவங்க கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.